ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். குட்டீஸ், இப்போ நம்ம கிருஷ்ணாவதார லீலைகள் கொஞ்சம் பார்க்கலாமா? கிருஷ்ணர் தான் அவதாரம் பண்ணி நிறைய லீலைகள் பண்ணியிருக்கார் இல்லையா? நீங்கள்லாம் நிறைய கேட்டிருப்பீங்களே. அதே மாதிரி பெரும் கண்ணன் எம்பெருமான் நிறைய லீலைகள் பண்ணியிருக்கார். என்ன லீலைகள்? நம்ம ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் சொல்லியிருக்கா இல்லையா? கள்ளச்சகடம் உதைத்து புள்ளின் வாய் கீண்டானை கிள்ளி களைந்தானை பேய்முலை நஞ்சுண்டான் இப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கா. அதே மாதிரி கண்ணன் தான் அப்படியே குழந்தையா படுத்துண்டு பால் சாப்பிட்ற குழந்தையா படுத்துன்னு இருக்கிற பொழுது சகடாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வண்டி சக்கரத்தில் ஆவிர்பவிச்சு இருந்தான். சாதாரண வண்டி சக்கரம்தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருப்போம். அந்த வண்டி சக்கரத்தில் கண்ணன் எம்பெருமான் என்ன பண்ணினான்? அப்படியே சும்மா குழந்தைகள் காலை உதச்சுண்டு வ அழுமொல்லியோ அந்த மாதிரி காலை உதச்சுண்டு அழறா மாதிரி பாவனை பண்ணிண்டு காலை உதச்சது தான் தாமதம். குட்டி குழந்தையோட பிஞ்சு கால் தான் அது. ஆனால் அது பட்ட உடனே அந்த சகடாசுரன் செத்து போயிட்டான். அந்த மாதிரி பெருமாளுடைய திருவடி ஸ்பர்சம் பட்ட உடனே அவன் என் செத்து போயிட்டான். செத்து போயிட்டான்னா என்ன, பெருமாள் திருவடி கிடச்சோடனே அவனுக்கு மோட்சம் கிடச்சிது. எப்பேற்பட்ட புண்ணியமா புண்ணிய ஆத்மா அவன். அவன் அசுரனா இருந்தா கூட கண்ணனோட திருவடி பட்டதுனால அவனுக்கு மோட்சம் கிடச்சிது. இதனால என்னாச்சு, பெருமாள் திருவடியில இந்த மாதிரி ஒரு தழும்பு ஏற்பட்டுடுத்து. இப்படி ஒரு தழும்பு ஏற்பட்டுடுத்து பார்த்தா நப்பின்னை இப்படியெல்லாம் சாகச செயல்லாம் பண்றாரு. சரி, எனக்கு வந்து யானையோட தந்தத்தால கட்டிலுக்கு கால் பண்ணினாதான் எனக்கு வேணும் அப்படின்னு இருக்கா நப்பின்னை. அதான் தாமதம். அப்ப என்ன பண்ணினார் பெருமாள், அந்த கம்சன் அனுப்பிச்சான் இல்லையா குவலையா பீடம் அப்படிங்கிற யானை. குவலையா பீடம்ங்கிற யானை பெரிய யானை. அந்த யானையை பார்த்த உடனே கிருஷ்ணன் பத்து வயசு குழந்தை. ஆஹா, அவ்வளோ பெரிய யானையை இந்த பத்து வயசு குழந்தை பார்த்தா மாத்திரத்துல பயந்து ஓடிடும். அப்போ அப் இந்த அவனை கண்ணனை நம்ம சகடாசுரனுக்கு இது குவலையாப்பீட யானை கொன்னுடும் அப்படின்னு நினச்சிட்டு அனுப்பிச்சான் பெரிய யானையை. பெரிய யானையை அனுப்பிச்ச உடனே என்னாச்சு, குட்டி கிருஷ்ணன் அதுவும் கூட மல்யுத்தம் பண்ணி அந்த யானையை அழிச்சு யா அந்த குவலையாப்பீடங்கிற யானைக்கு மோட்சம் கிடச்சிடுத்தோ. ஏன்னா எம்பெருமான் கையால் கொன்னு இருக்கான் இல்லையா, அதனால கிடச்சிடுத்தோ. ஸோ அந்த யானையோட தந்தத்தை எடுத்துட்டு வந்து கோட்டுக்கால் கட்டின் மேல், நம்ம ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் பத்தொம்போதாவது பாசுரத்துல குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதே மாதிரி அந்த கட்டிலுக்கு யானையோட தந்தத்தை கொடுத்து கால் பண்ணியாச்சு. ஸோ தான் ஒரு பெரிய வீரன் அப்படிங்கிறதையும் காமிச்சு சொல்லிட்டான் கண்ணன். இப்போ திருவடியில ஒரு தழும்பு, தோல்ல ஒரு தழும்பு, இப்போ ரெண்டு தழும்பாச்சு. மூணாவது தழும்பு காலால தட்டினதுனால பரத்வம், தோள் வலிமையை காமிச்சதுனால வீரன்கிற சாகச செயல், இது ரெண்டுத்தையும் காமிச்சாச்சு. இந்த மாதிரி பண்ற போது பெருமாளுக்கு பரத்வம் சௌலபியம் எல்லாம் கிடைச்சது. இந்த பரத்வம் சௌலபியம் எல்லாம் இருக்குங்கிறத கிருஷ்ணன் காமிச்சதுனால இது ரெண்டும் எப்படி வந்தது பெருமாளுக்கு? எப்படின்னா, தாயார் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு பெரியாழ்வார் சொல்லியிருக்காரு இல்லையா திருப்பல்லாண்டுல. அதே மாதிரி அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பன்னு நம்மாழ்வாரும் சாதிச்சிருக்கார். இந்த மாதிரி பெருமாளுடைய வலது வக் வக் திருமார்பில் வக்ஷஸ்தலம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல தாயார் உக்காந்து உட்காந்து அந்த இடத்துலையும் தழும்பு. இப்போ பெருமாளுக்கு மூணு இடத்துலையும் தழும்பு வந்தாச்சு. இப்போ தோள்பட்டையில தழும்பு தழும்பு, மார்பில் தழும்பு, திருவடியில தழும்பு. இந்த இவ்வளவு தழும்பு இருக்கிறதுக்கு காரணம் தாயார் எப்பவுமே எம்பெருமானோட கூடையே இருந்துன்னு இருக்கிறது தான். நம்ம எந்த கோவிலில் போய் சேவிச்சாலுமே பெருமாள் திருமார்பில் தாயார் இருந்துன்னு இருப்பா. வக்ஷஸ்தலத்தில் தெரியும், முக்கோணமாக தெரியும். இதைத்தான் கூரத்தாழ்வார் என்ன சொல்றார், பெருமாள் கிருஷ்ணன் தானே போய் யாரையும் கொல்லவே இல்லை, எல்லாம் தானே வந்து வந்து பெருமாள் கிட்ட வந்து தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறான். அந்த மாதிரி நடக்கிறது. அது எதுக்கு உதாரணம் சொல்றாருன்னா, அப்போ விளக்கு ஆற்றுல ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. விளக்கை ஏற்றி வச்சோம் அப்படின்னா இந்த விட்டில் பூச்சி, கொசு அதெல்லாம் பறந்து வந்து தானே அந்த விளக்குல விழுந்து தன் உயிரை மாச்சிக்கும். அதே மாதிரி பெருமாள் விளக்கா இருந்துன்னு இருக்கான், அவன் பாட்டுக்கு தன் பாட்டுக்கு இருந்துன்னு இருக்கான். ஆனா இந்த அசுரர்கள்லாம் அவாவாலே தானே வந்து வந்து விழுந்து விழுந்து தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறா. அதைத்தான் அவர் என்ன சொல்றா ராமாயணத்துல வால்மீகி பகவான் சொல்றார், மந்தோதரி இப்படி சொல்றாளாம், ராவணன் மாஞ்சு போயாச்சு, ராவணன் மாஞ்சி போன இடத்துக்கு வந்த மந்தோதரி சொல்றாளாம், நித்யஸ்ரீ அஜயாகா சாஸ்வதகா அப்படின்னு தாயார் உன் வலமார்பில இருந்துன்னு இருக்காராமா, எனக்கு தெரியறது, அந்த தாயார் தான் சீத்தைங்கிறதும் எனக்கு தெரியறது, அப்பேற்பட்ட நீ தான் வந்து என்னுடைய பர்த்தா ராவணனை கொன்றிருக்கேங்கிறதும் எனக்கு தெரியறது, இருந்தாலும் உன் கைய உன்னுடைய கையால் அவன் இறந்ததுனால மோட்சம் கட்டாயமாக கிடச்சிடுத்தோ அப்படின்னு மண்டோதரி சொல்கிறாளாம். அது மாதிரி பெருமாள் ராவணன் சம்ஹாரத்துக்கு வேணா தானே போய் போர் புரிஞ்சாரே தவிர்த்து மீதி அசுரர்கள் எல்லாரும் பெருமாள் கிட்ட தானே வந்து வந்து தன்னுடைய உயிரை மாச்சின்னு இருக்கா. இப்படிப்பட்ட இந்த எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் கிடைச்சதுன்னா எல்லாருக்குமே மோட்சம் உண்டு. மோட்ச உபாயம்தான் எம்பெருமானோட திருவடி நமக்கெல்லாம். இப்பேற்பட்ட பெருமாள் கிட்ட எளிமையும் பரத்துவமும் பெருமையும் இருக்கிற இந்த எம்பெருமானை நாம் எல்லாரும் எப்பொழுதும் சதா சர்வகாலமும் நினைச்சுருப்போம். அவனும் தாயாரும் பெருமாளும் நமக்கு எல்லா நலன்களையும் அருள்வா. ஓகேயா?